Welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக நம்ம சேனல் தெரியும், ஆல்ரெடி நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. லாஸ்ட் வீக் கூட ஒரு ஜஸ்ட் ஒரு 2000 வேல்யூ உள்ள ஒரு ப்ளூடூத்து வந்து ஜஸ்ட் ஒரு 500 கொடுத்தோம் நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களுக்காக. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்குறாங்க, ப்ளஸ் அவங்களுக்கு ஏதாவது வேல்யூபிள் ப்ராடக்ட்டு அப்பப்போ நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னொன்று, நம்ம சேனல்ஸில் இப்போ already hardware training plus laptop service ட்ரைனிங்லாம் classes வந்து லைவ் கிளாஸ் போயிட்டுருக்கு. சப்போஸ் நிறையா வியூவர்ஸ்லாம் வெளிநாட்டில் வெளியூர்லலாம் இருக்கீங்க. சப்போஸ் அவங்க யாரும் ஜஸ்ட்டு அந்த டயத்தில் கிளாஸஸ் நீங்கள் லைவாக பார்க்கணுன்னாலும் ஜஸ்ட் பார்க்கலாம். இல்லைன்னா அது ரெக்கார்டபுளாக வந்து நம்மளோட சேனல்ஸ்லேயே இருக்குது. ஜஸ்ட்டு நம்மளோட வியூவர்ஸ் நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபருக்காக ஜஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஆஃபர். ஜஸ்ட் இது ஒரு யூஸ் ஒன் டிவி தான். இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 5000 அந்த ரேஞ்சு இருக்கும். ஜஸ்ட்டு இது யூஸ்டு டிவி தான். ஜஸ்ட் ஒரு 1500க்கு நம்ம சப்ஸ்கிரைபர் யார் வேணும்னா சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் இந்த டிவி ஜஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இது பிராண்ட் வந்து takai. takai ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நிறையா டக்காய்ன்ற பிராண்டு பழைய நம்ம டேப் ரெக்கார்டில் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பிராண்டாக இருந்து இப்போ வந்து அவங்க டிவி பண்ணியிருக்காங்க. டிவியில் ஜஸ்ட்டு என்ன இருக்குன்னா, இதோட சைஸ் வந்து 17 inch. கீழே பார்த்து போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா USB இருக்குது, HDMI board இருக்குது, VGA இருக்குது, அதுக்கடுத்து AV board, RF, audio இன் இருக்குது, ஆடியோ அவுட்டு இருக்குது. இன்னொன்று இதில் ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா, யார் சோலாரில் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணால் கூட இந்த டிவியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸோடு தான் இருக்குது. மாதிரி கீழே ஸ்டாண்ட் மட்டும் தான். வால் மவுண்டில் ஃபிட் பண்ணாலும் வால் மவுண்டிங் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் சவுத்தில் கூட அதை ஃபிட் பண்ணால் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு வீடியோ குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும். இதோட ரிமோட்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நார்மலாக அதை டிவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், HDMI use பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதோட வீடியோ குவாலிட்டி எப்படின்னு பாருங்கள். ஜஸ்ட்டு யாராச்சும் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸு யாருனாலும் தாராளமாக கால் பண்ணி நீங்கள் அந்த டிவியை புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு டிவி தான், நிறையாலாம் இல்லை. ஜஸ்ட்டு வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்கள், கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பட் இது யூஸ்டு ஒன்றுனாலும் நான் உங்களுக்காக 6 months warranty தரேன். ஆக்சுவலாக 6 மாதத்துக்குள்ளே சப்போஸ் எதுவும் இஷ்யூஸ் அப்படின்னா தாராளமாக நானே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போஸ் இதே மாதிரி ஆஃபர்ஸு புதுசு பழசு யூஸ்டு அந்த மாதிரி இல்லை நியூ ஒன்று புதுசுலேயே நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறோம். இப்போ already Samsung TV, OnePlus TV இந்த மாதிரிலாம் கூட இருக்குது, சோனி டிவி இதெல்லாம் இருக்குது. நம்ம வேல்ஸ்லேயும் அப்பப்போ ஆஃபர்ஸ்லாம் சொல்கிறோம். அதனால் சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா எப்போ ஆஃபர் போகிறோம், இந்த ஆஃபர் போது இந்த டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 or 2 டேஸில் வந்து சோல்ட் ஆயிரும். இப்போ ஆல்ரெடி அந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மெம்பர்ஸ் ஆல்ரெடி கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொன்னாங்க. பட் ஒருத்தர் இங்கே அண்ணா நகர்லேருந்து வந்தார். அவர் வந்து கையோட உடனே வாங்கி போயிட்டார். அதனால் இது வேணும்னா ஜஸ்ட்டு நீங்கள் தாராளமாக கால் பண்ணி வந்து லைவாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா 1500 தான், 1500 ரூபாய்க்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்குறேன். தாராளமாக யூஸ் பண்ணிக்கங்க. இது மாதிரி நிறையா அப்பப்போ சில கெஜெட்ஸ் வரும். வரப்போ ஆஃபர் சொல்கிறப்ப யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்றா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்லுங்கள், அவங்களும் நம்ம சேனல்ஸ் பார்க்கட்டும், ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி டெக்னிக்கல் கிளாஸஸும் போகுது. இப்போ யாராச்சும் நீங்கள் டெக்னிக்கலாக வந்து சில கற்றுக்கணும், Laptop service, mother board service அந்த மாதிரிலாம் கற்றுக்கணும், எங்களால் வந்து பண்ண முடியல, நேரில் வந்து பார்க்க முடியல, உங்கள்கிட்ட வந்து கற்றுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சேனல்ஸ் பாருங்கள். சேனலில் வந்து லைவாகவே இப்போ ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸோட லைவ் கிளாஸ்லாம் போய்கிட்டு இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் தாராளமாக அந்த கிளாஸஸும் கற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.